காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 3, பகுதி 84. மற்ற மதங்களுடன் வித்தியாசம். சங்கம் சரணம் கச்சாமி என்பதாக புத்தர் பல பேர் சேர்ந்து ஆர்கனைசேஷனாக மதத்தை காப்பாற்றும்படி பண்ணினார். கிறிஸ்டியானிட்டியிலும் மாஸ், கங்கிரிகேஷன் என்று எல்லாரும் சேர்ந்துதான் செய்கிறார்கள். மசூதியிலும் இப்படித்தான். இஸ்லாம்காரர்களுக்குள் இருக்கிற ஆர்கனைசேஷனல் கட்டுப்பாடு சொல்லி முடியாது. சீக்குகள் பார்சிக்காரர்கள் மாதிரி எண்ணிக்கையிலே குறைச்சலாக இருக்கிறவர்களை பார்த்தாலோ அங்கேதான் எண்ணிக்கைக்கு எதிர் ப்ரப்போர்ஷன் ஆர்கனைசேஷன் கட்டுப்பாடு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கிறது. தங்களுடைய சின்ன சமூகம் சிதறிவிடக்கூடாது என்பதாலேயே அவர்கள் சமய ரீதியில் சமூகம் முழுவதும் பிரியாமல் ஒட்டி கொண்டிருக்கும்படி வைத்து நடத்துகிறார்கள். ஹிந்து மதம் தவிர மற்றவை எல்லாமே சோஷியல் பேஸ்டு என்றபடிதான் அவற்றின் மத வழிபாடு அமைந்திருக்கிறது. தனியாக அவனவனும் மெடிடேட் பண்ணுவது என்பது எந்த மதத்திலும் இல்லாமல் இல்லை. புத்த மதத்தில் குறிப்பாக இது விசேஷ ஸ்தானம் பெற்றுத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட கூட்டு பூஜை தவிர வீட்டு பூஜை என்று மற்ற மதங்களில் இல்லை. எல்லோரும் சேர்ந்து கூட்டு வழிபாடு, வர்ணாசிரமங்களால் ஏற்படும் தனித்தனி அனுஷ்டானம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே விதமான அனுஷ்டானங்கள் என்பவைதான் மற்ற மதங்களில் முக்கியமாக இருக்கின்றன. மற்றவர்கள் சர்ச்சில், மசூதியில், குருத்வாராவில் கூட்டு வழிபாடு பண்ணுகிறார்கள் என்றால் நாமும் தானே கோயிலில் சேர்ந்து உற்சவாதிகள் பண்ணுகிறோம் என்று கேட்கலாம். வாஸ்தவந்தான். ஆனால் அவர்கள் மாஸ் நமாஸ் பண்ணுவது போல கோயில்களில் நாம் கூட்டு பிரார்த்தனை ஒன்றும் செய்வதில்லை என்பதை கவனிக்க வேண்டும். கோயில்கள்தான் நம் வேத பாரம்பரியத்துக்கே முதுகெலும்பாக இந்த நாகரிகத்தை காப்பாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறது என்றாலும் கோயில் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஈஸ்வர பிரசாதத்தை இண்டிவிஜுவல் அனுஷ்டானத்தால் விருத்தி பண்ணி கொள்ளும்படியாகவே நம் மதம் அமைந்திருக்கிறது.